ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் வைரவ சக்கரம் எனும் தலைப்பில் ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் வைரவக் கடவுளை வணங்கி பூஜித்தால் கிடைக்கின்ற பயன்களை பட்டியலிடுகிறார். இதோ அந்த பாடல். வேண்டியவாறு கலகமும் ஆயிடும் வேண்டிய ஆறின் உண்மையது பெற்றபின் வேண்டியவாறு வரும் வழி நீ நட வேண்டியவாறு அது ஆகும் கருத்தே. வேண்டியவாறு கலகமும் ஆயிடும். எவரொருவர் வைரவக் கடவுளை முறையாக பூஜிக்கின்றார்களோ அவர்களுடைய பகைவர்கள் எல்லாம் ஒரு ஒருதற்கு ஒருவர் சண்டையிட்டுக் கொண்டு அவர்களாகவே மடிவர். வேண்டிய ஆறின் உன் மெய்யது பெற்றபின், வைரவக் கடவுளை முறையாக பூஜித்தால் ஆறு வித வித்தைகள் கைகூடும். அந்த ஆறு வித்தைகள் போன பாடலிலே கூறினோம். தம்பனம், மோகனம், வசியம், உச்சாடனம், விந்துவேசனம் மற்றும் மாரணம். இந்த ஆறு வித்தைகள் எவர் ஒருவர் முறையாக பூஜிக்கிறார்களோ அவருக்கு கிடைத்துவிடும். அது மட்டுமல்ல, வேண்டியவாறு வரும் வழி நீ நட, மேலும் நீ அடைய விரும்பும் பயனை நோக்கி நீ தொடர்ந்து பூஜை செய்வாயாக என அறிவுரைக்கும். அதோடு வேண்டியவாறு அது ஆகும் கருத்தே, இவ்வாறு நீ தொடர்ந்து பூஜித்தால் உனக்கு வேண்டியது விரும்பியது எல்லாம் அந்த நிலையில் கைகூடும் என்கிறார். இதைத்தான் அவர் வேண்டியவாறு கலகமும் ஆயிடும் வேண்டிய ஆறின் உன் மெய்யது பெற்றபின் வேண்டியவாறு வரும் வழி நீ நட வேண்டியவாறு அது ஆகும் கருத்தே. எவரொருவர் வைரவக் கடவுளை முறையாக பூஜிக்கின்றார்களோ அவர்களுடைய பகைவர்கள் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டுக் கொண்டு அவர்களாகவே மடிந்து போவர். விரும்பிய ஆறு வித்தைகள் தம்பனம், மோகனம், வசியம், உச்சாடனம், விந்துவேசனம் மற்றும் மாரணம், இவை ஆறு வித்தைகளும் தானாக வந்து சேரும். அது மட்டுமல்ல, மேலும் நாம் அடைய விரும்பும் பலனை நோக்கி நாம் தொடர்ந்து பூஜை செய்தோமே ஆனால் நமக்கு வேண்டியது விரும்பியது எல்லாம் அந்த நிலையில் கைகூடும் என்கிற என்று வைரவக் கடவுளை பூஜித்தால் கிடைக்கின்ற பயனை இப்பாடலில் பட்டியலிடுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.